நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை. முக்கியமான ஒரு விஷயம் தொடர்பாக நாம் இன்று பேச இருக்கின்றோம். என்னன்னா, விக்டோரியன் டிசீஸ் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் அந்த நோய்க்கு சொல்கின்றார்கள், விக்டோரியன் டிசீஸ். என்னன்னா டிபி தான் இது. பிரிட்டனில் அதிகரித்து வருகின்றது இந்த டிபி காச நோய். அடுத்தது, இந்த நோய் வந்துச்சுன்னா இளைஞர்கள் வந்து நோய் தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா இளைஞர்கள் நடக்க முடியாமல் தவிக்கிறார்கள் என்று NHS சொல்கிறது. கடுமையான காசநோயினால் பாதிக்கப்பட்ட பிரிட்டிஷ்காரர்கள் இளைஞர்கள் நடக்க முடியாமல் தவிப்பதாக ஒரு முன்னணி மருத்துவ நிபுணர் தற்பொழுது அறிவித்திருக்கின்றார். இம்பீரியல் கல்லூரி ஹெல்த் கேர் NHS அறக்கட்டளையின் உயர் சுவாச நிபுணரும் காசநோய் பிரிவின் தலைவருமான பேராசிரியர் ஒன் மின் கோன் தொற்றுக்கள் அதிகரித்து வருகிறது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இங்கிலாந்து காசநோயில குறைவான ஒரு புள்ளி விவரம் தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது வேகமாக இந்த காசநோய் பரவுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் இன்று. இப்ப இளைஞர்கள் உண்மையில வாழ்க்கையினுடைய உச்சத்தில் இருக்கும் இளைஞர்கள் திடீரென்று அவர்களால் நடக்க முடியாமல் போனால் எப்படி இருக்கும்? இவர் அதனை கண்டுபிடித்திருக்கிறார். காசநோய் பரவுவதால் இளைஞர்களுக்கு முடக்குவாதம் போல நடக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுவதாக அவர் சொல்கின்றார். இது எங்கே இருந்து பரவி சென்றா, கொவன்ட்ரியில் உள்ள ஒரு அமேசன் கிட்டங்கியில தான் இந்த காசநோய் பரவியதை தொடர்ந்து பேராசிரியரை தொடர்பான ஆய்வுகளை செய்திருக்கிறார். அங்கு 10 தொழிலாளர்களுக்கு காசநோய் வந்திருக்கிறது ஒரு அமேசன் ஸ்டோர்ல உள்ளுக்குள்ள வேலை செய்கிற நேரம். அதற்கு பிறகு தொழிற்சங்க தலைவர்கள் என்ன சொன்னார்கள்னா, அந்த ஸ்டோரை, அமேசன் ஸ்டோரை மூடுமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இது இங்கிலாந்துல அதிகரித்து வருகின்ற ஒரு பரந்த ஒரு தேசிய போக்கை பிரதிபலிக்கிறது. எல்லா இடமும் இது பரவலாக வருகிறது என்று தற்பொழுது ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்தின் அறிவிப்பு புள்ளி விவரங்கள் 2024 13% அதிகரித்திருக்கிறது. அடுத்தது 2025 முதல் 3 மாதங்கள்ல 1.5% அதிகரித்திருக்கிறது. இது உலக சுகாதார அமைப்பினுடைய அளவுகோலை மீறுகிறது என்று சொல்கிறது. இந்த மிலேனியத்தில் முதல் முறையாக பிரிட்டிஷ் இதனுடைய தாக்கமுடைய நாடாக மாறி வருகிறது என்று சொல்கிறது. இங்கிலாந்து மிகப்பெரிய நடமாடும் ஹாட்ஸ்பாட்டாக இது இருக்கிறது. காசநோய் நடமாடும் ஹாட்ஸ்பாட்டாக இது இருக்கிறது என்று வைத்தியர்கள் சொல்கின்றார்கள்.
சமீபத்திய ஆண்டுகளில் லண்டன் மற்றும் பிரிட்டன் முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் காச நோயாளிகளிடம் அவர் கண்ட அறிகுறிகளை சுட்டிக்காட்டிய பேராசிரியர் டாக்டர், நிச்சயமாக லண்டனில் இது மோசமாக தெரிகிறது என்று அவர் சொல்கிறார். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஓரளவு கோவிட் தொற்று காரணமாக ஏற்பட்டதாக நான் நினைக்கிறேன் என்று பேராசிரியர் சொல்கின்றார். அதனுடைய பின்விளைவாக இந்த காசநோய் வந்திருக்கலாம் என்று அவர் சொல்கின்றார். மக்கள் என்ன யோசிக்கிறார்கள்? இது கோவிட்டாக இருக்கும் என்று மக்கள் யோசிக்கிறார்கள். ஆனால் அதனுடைய வளர்ச்சி நுரையீரல் காசநோய் என்று டாக்டர்கள் அழைக்கின்றார்கள் தற்பொழுது. அதாவது காசநோய் நுரையீரலில் மட்டுமல்ல, இப்ப கொடூரமான பேரழிவு தருகின்ற முதுகெலும்பு நோய் ஏற்படலாம், மக்கள் முடங்கி போவார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு உச்சகட்டத்தை வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில குடும்பத்தை வளர்க்கின்ற திறன் கொண்ட இளைஞர்கள் திடீரென்று அவர்களால் நடக்க முடியாமல் தவிக்கிறார்கள் என்று டாக்டர் சொல்றார். என்னடா, பலருக்கு இந்த காசநோய் வந்திருக்கிறது. 2024 மட்டும் எவ்வளவு தெரியுமா? 5480 பேர் காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் வளர்ந்து கொண்டு போவதாக அவர் சொல்கின்றார். இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விளைவுகள் உண்மையில் ஆழமானவை மற்றும் அது சரிப்படுத்துறதுக்கு நீண்ட காலம் பிடிக்கும். சமூகங்களுக்குள் அதிக நோய் பரவக்கூடிய அபாயம் அதிகரித்து வருகின்றன என்று NHS சொல்கிறது. இப்ப 5480 பேர் காசநோயால் இங்கிலாந்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது மக்கள் அதிர்ச்சி அடைகின்றார்கள் என்று டாக்டர் சொல்கின்றார். இப்பொழுது இங்கிலாந்து முழுவதும் காசநோய் அதிகரிப்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. உண்மையில் இது ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்கிறதாக NHS சொல்கிறது. உலக சுகாதார நிறுவனம் அதை ஒரு நடுத்தர ஆபத்துக்குள் வகைப்படுத்தினாலும் இப்பொழுது மறு வகைப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. அல்பேனியா, ரூமேனியா மற்றும் எகிப்தில அதிகமான காசநோய் இருக்கிறது. இங்கிலாந்திலும் இவ்வாறு பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அக்டோபர் மாதத்துக்கான சமீபத்திய UKHSA தரவுகளின் அடிப்படையில் 1 லட்சம் குடியிருப்பாளர்களுக்கு, 1 லட்சம் பேருக்கு 10 முதல் 99, இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. 10 முதல் 99 பேருக்கு இந்த காச நோய் வந்து ஆபத்திருப்பதாக WHO சொல்கின்றது. இங்கிலாந்தில் 9.37 ஆக உயர்ந்திருக்கிறது, பெர்சன்டேஜ் ஆக உயர்ந்திருக்கிறது இது.
NHS வந்து கிட்டத்தட்ட கடந்த 5 ஆண்டுகளில் 175 மில்லியனுக்கும் அதிகமான செலவை இந்த காச நோய்க்காக செலவழித்திருக்கிறது. 175 மில்லியனுக்கும் அதிகமான செலவை செலவழித்திருக்கிறது. இது பரவிச்சென்னா இன்னும் மேலதிகமாக செலவழிக்க வேண்டும். யூகே முழுவதிலும் அதிகரித்து வரும் இந்த காசநோய் நிலைமையை அவர் சொல்லும் பொழுது, சுற்றுலா போய் அவர்கள் தொற்றை வாங்கி கொண்டு உள்ளே வருவார்கள். ஆகவே உள்ளே வந்ததன் பிறகு இந்த காசநோய் விரிவாக பரவும். பேராசிரியர் ஓன்மின் கோன் சொல்லும் பொழுது இதுக்கு டிபி என்றுதான் எல்லா இடங்களிலும் வழக்குகள்ல இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் இதனை குறைக்க வேண்டிய தேவை இருப்பதாக அவர் சொல்கின்றார். அடுத்தது, டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஆண்டு USAID திட்டத்தை ரத்து செய்தது. ஏன்னா அவர்கள் இதற்காக ஆய்வுகள் செய்வார்கள். ஆகவே இந்த திட்டத்தை ஃபண்ட் கொடுக்கிறதை ரத்து செய்த பிறகு இது ஒரு பேரழிவு விளைவுகளோடு இணைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். பிலிப்பைன்ஸில் பல மருந்து எதிர்ப்பு காசநோய்க்கான மிகவும் பயனுள்ள சிகிச்சைகள் USAID திறம்பட நிதியளிக்கப்பட்டன என்று அவர் சொல்கின்றார். திடீரென்று ட்ரம்ப் வெளியேறிய பொழுது பிராந்திய சுகாதார அமைப்புகள் அதனை ஆய்வு செய்ய முடியல, அதனுடைய பயன்பாட்டை நிறுத்த வேண்டிய பாரிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறது. இது ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று அவர் சொல்கின்றார். இங்கிலாந்து இந்த நோய்க்கான குறிப்பிடத்தக்க இடமாக மாறி இருக்கிறது என்ற அச்சத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இப்ப காச நோயால் பாதிக்கப்படுவதற்கு கன நேரம் தேவையில்லை, சில மணி நேரங்கள்ல அது நுரையீரலுக்குள்ள நுழைந்து விடும். பிரிட்டனுக்குள் நுழையும் நபர்கள் இப்ப காசநோய் உள்ளாக்களை 6 மாதங்களுக்கும் மேலாக ஒரு பரிசோதனை திட்டத்தோடு வெளியில தங்க வைக்கணும். நாங்க பாக்குறோம் தானே, இந்த காசநோய் வைத்தியசாலைகள் எல்லாம் ஒரு மலையில ஒரு செப்பரேட்டான ஒரு இடத்துல அவர்கள் வைத்திருப்பார்கள். இலங்கையிலையும் இருக்குது, எல்லா இடங்கள்லையும் இருக்கு. அவர்களை ஒரு மலை பகுதியில, என்னடா காற்றோட்டம் உள்ள பகுதியில, ஏனைய மனிதர்கள் அங்கு நடமாட்டம் இல்லாத பகுதியில அவர்கள் வைத்திருப்பார்கள். ஆனா இப்ப லண்டன் போன்ற நகரங்கள்ல இறுக்கமாக மக்கள் இருக்கின்ற காரணத்தினால் இது பரவக்கூடியதாக இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இங்கிலாந்தில் காசநோய் எங்கு பரவுகிறது என்று பார்த்தால் அது எந்த இடம் என்று குறிப்பாக சொல்ல முடியவில்லை. எப்படி கொவன்ட்ரியில உள்ள அமேசான் டெலிவரி இடத்துல வந்தது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே அங்கதான் மிகப்பெரிய அளவில் 10 பேருக்கு காசநோய் மறைந்திருக்கும் காசநோய் கண்டறியப்பட்டது. இருப்பினும் அங்கு வழக்கம் போல அவர்கள் வேலையை செய்தார்கள். அதுல இருந்து அதிகமான இடங்களுக்கு பரவி இருக்கிறது. ஆகவே கொவன்ட்ரி தொழிலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர், லேபர் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தைவோ ஒபட்டமி அமேசான் ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெளிவான பொறுப்பு இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார்.
அந்த இடத்தை தற்காலிகமாக மூடுமாறு EMB தொழிற்சங்க தலைவர் அழைப்பு விடுத்தார். இப்ப அந்த அமேசானை மூடினா மிகப்பெரிய வணிக தடங்கள் ஏற்படும். அது வந்து யூகேக்கு நல்லது அல்ல. அதையும் இவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காசநோய் எச்சரிக்கை தொடர்பாக தற்பொழுது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது விக்டோரியன் டிசீஸ் என்றுதான் இதனை சொல்கின்றார்கள். அவதானமாக இருக்க வேண்டும் என்று NHS சொல்லியிருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.